ஆத்தாடி அத்தா, upcoming ல ஏதோ ஃபங்க்ஷன் இருக்கும் போலயே. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, விஜயோட இந்த லுக் பார்க்கும்போதே ஒரு ஃப்ரெஷ்ஷாக நமக்குள்ள மனசில் ஒரு புத்துணர்வு ஏற்படுது. இது ஒரு ஃபங்க்ஷன் லுக் அப்படிங்கிறது தெரியுது. க்ரீன் கலரில் அந்த வேஷ்டி நல்லா இருக்குல்ல, வேஷ்டி ஷர்ட்டை. ஸோ இந்த இடத்துல இருந்து ஒரு பர்சன் வந்து இந்த இடத்துல டீம் சைட்லேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு, ஓகேவா? இவர் அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்காரு, ரெண்டு ஃபோட்டோ கொடுத்துருக்காரு, இந்த ஒரு ஃபோட்டோவும் சேர்த்து. சரி, இதில் ஃபங்க்ஷன் என்னவா இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு காவேரிக்கு இந்த தேர்ட் மந்த்து, ஃபிஃப்த் மந்த்து அது மாதிரி செலிப்ரேட் பண்ண சொன்னோம்ல, அது மாதிரி ஏதாச்சும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இது ரீசன் இப்போ கடைசியாக எடுக்கிற ஷூட்டிங்காக இருக்கும். அதனால் மாதத்தோட இறுதியில் இந்த அப்டேட்டுக்கு விளக்கம் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ஒரு பயங்கர ஒரு பியூட்டிஃபுல்லான அழகான அழகான அப்டேட்டு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சுவாமியை இது மாதிரி பார்க்கும்போது, யாராச்சும் இந்த மாதிரி ஆஃப் ஸ்க்ரீன் அப்டேட் கொடுக்கும்போது ஒரு பெரிய சந்தோஷம். என்ன சர்ப்ரைஸ் இல்லை, நமக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி சடனாக எதிர்பார்க்காத ஒரு பர்சன் வந்து என்னங்க இந்த கிஃப்ட் வச்சுங்கன்னா, என்னங்க கிஃப்ட் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி இருக்குது சுவாமியோட அப்டேட். ஏன்னா அவர் இன்ஸ்டாகிராமில் அவைலபிளாக இல்லை. இந்த மாதிரி இப்போது அவரோட சைட்லேருந்து இந்த ஆட் ஷூட்டோ இந்த மாதிரியான அப்டேட் வரும்போது அப்படி ஒரு சந்தோஷம் நமக்குள்ளே ஏற்படுது. ஆனால் சீக்கிரம் அவர் கம்பேக் வரணும் இன்ஸ்டாவில், அந்த ஒரு ரெக்வஸ்ட் இந்த இடத்துல வைக்கிறேன். ஃபங்க்ஷன் என்னவா இருக்கும் கீழே கெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது upcoming தான், ஃபங்க்ஷன் தான். ஏன்னா இந்த மாதிரி காஸ்டியூம் அப்படின்னு இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த டிஸ்கஷனும் இல்லை. இந்த பத்திரம் ஒன்று மாமியாருக்கு மீட்டு கொடுக்குறாங்க, அது ஒரு ஆரவாரமாக ஒரு பயங்கர மேலதளமாக கொண்டுட்டு வரலாம். விஜய் அப்படி பண்ணுற ஆள் தான். ஆனால் அது முன்னாடி சேட்டை விஜயாக இருந்தார், இப்போ கொஞ்சம் பொறுப்பாக தான் இருக்கார். அதனால் அந்த வாய்ப்புகள் குறைவு. அது மட்டும் இல்லை, இது இறுதியில் தான் வரும், இந்த மாத இறுதியில் அப்படிங்கிறது என்னோட கெஸ். அதனால் கண்டிப்பாக காவேரிக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கும் இந்த ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது பலகார ஃபங்க்ஷன், ஃபஸ்ட்டு பலகாரம் கொடுப்பாங்க 5 மாதத்தில். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு முறையை பின்பற்றுவாங்க. நம்ம டேரக்டர் எந்த முறையை, பகவான் எந்த முறையை பின்பற்றுவாருன்னு பார்ப்போம். எனிவேஸ், விஜய் இப்படி பார்த்ததே எங்களுக்கு சந்தோஷங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.